டேய் சாரிடா, அன்னைக்கு அம்மாவை பார்த்துட்டு வரணும்னு நினைச்சேன், முடியல. அம்மா ஏதாவது சொன்னாங்களா? அம்மா எதுவும் தப்பா எடுத்துக்காம சொன்னியா? இப்படி ஒரு இறந்த வீடு திடீர்னு அதான் கிளம்பிட்டான்னு சொன்னியாடா, இல்லை போட்டு கொடுத்தியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, முக்கியமான கட்டத்துக்கு போய் தானே ஆகணும். ஆனால் அம்மா ஆனாலும் வரலையேன்னு ஃபீல் பண்ணாங்க. அப்புறமா தான் சொன்னேன், அங்கே அப்படி அவங்க ஒரு இறந்த விடுமா தான் அவசரமாக கிளம்பிட்டான் அப்படின்னு சொன்னேன். சரி ரொம்ப கவலைப்படாத, அம்மாவே இன்னும் ஒன் வீக்கில் இங்கே தான் வரப்போகிறாங்க.
என்னடா அம்மாவா இங்கேயா? அப்படியா, சரி சரி. என்ன இந்த வீடெல்லாம் பார்த்தாச்சா, இல்லை நீ இப்போ இருக்கிற வீடு தானா?
ஆமாடா கண்டிப்பாக தான்டா, அம்மா இங்கே தான் வர்றாங்க. வேற நான் தங்குற இடத்துல தங்க வைக்க முடியும். இதுக்குன்னு வேற ஏதாவது வீடு பார்க்க முடியுமா என்ன? இல்லை உன்னோட இதில் ஏதாவது வீடு ஏதாவது கிடக்காடா? எங்க நான் எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்பேன். அம்மா அப்படி இருக்க மாட்டாங்க. அம்மாவுக்கு ஒரு பூஜை ரூமும் கிச்சனும் கம்பல்சரி வேணும். இல்லாட்டா அவங்க இருக்க மாட்டாங்க. யாருமே கண்டிஷன் போட்டு தான் வரேன்னு இருக்காங்க. இப்போ இருக்கிற வீடு ஓகே தான். இல்லை நீ ஏதாவது வீடு இருந்தால் கூட சொல்லேன், வேணா சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
என்னடா இப்படி சொல்லிட்ட? அம்மாவுக்கு கண்டிப்பா அதுவும் எங்க வீடு இருக்கு, கெஸ்ட் ஹவுஸ் நாங்க ஒன்று எடுத்து போட்டிருக்கோம், சும்மா தாண்டா கிடக்கு, அதை வேணா யூஸ் பண்ணிக்கோ, நல்லா இருக்கும் வீடு, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா லக்ஸுரியா இருக்கும்.
அப்படியாடா, சரி சரி. அப்போ எனக்கு அந்த வீடை வந்து ஷிஃப்ட் பண்ணி தாடா, நான் எடுத்துக்கிறேன். மாதம் ரெண்ட் வேணா நான் தந்துடுறேன், சரியா? வேற யாருக்கும் கொடுத்துறாதடா.
டேய் என்னடா ரெண்ட்டு அது இதுன்ட்டு, சும்மா இருடா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ யூஸ் பண்ணிக்கோ வீடு. வீடு நல்லா நல்லா இருக்கும், ஆனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கணும் அவ்வளோதான். எங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த அம்மா க்ளீன் பண்ணி தருவாங்க. அஹ் ரூபா மாத்திரம் கொடுத்துட்டா போதும், அவங்களே க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. சரி அப்போ அம்மா சீக்கிரம் வர போறாங்க, எல்லாரும் இப்போ இங்கேயே செட்டில் ஆயாச்சு, அப்போ கல்யாணமும் இங்கேன்னு சொல்லு.
இல்லைடா, நம்ம எப்படியும் இங்கே தான் கண் ஹாஸ்பிட்டல் கட்டுறோம். அஹ் நம்மளும் நீ எங்கேயும் போக போகிறதில்ல, நமக்கும் இந்த ஊருன்னு ஆயிடுச்சு. அதான் அம்மா ஏன் அங்கே ஒத்தையில் இருக்கணும், இங்கே நம்ம கூட இருக்கலாமே. அதுதான் அம்மாவுக்கு அங்கே விட்டு மனசு இல்லை வர்றதுக்கு. அங்கே பார்க்க ஆளும் இல்லைடா, வேலைக்காரங்க எல்லாம் இருப்பாங்கன்னு நம்பி தான் அம்மாவை அங்கே தனியாக விட்டுட்டு வந்தேன். அன்னைக்கு போகிறேன், அம்மா தனியாக உட்காந்துருக்காங்க, யாரும் இல்லை. பார்க்கவே எனக்கு கஷ்டமாயிருச்சு. அதான் அம்மா இப்போமே என் கூட வாங்கன்னே, அம்மா இல்லை நான் வரல, ஒரு பத்து நாள் இருபது நாள் கழியட்டுன்ட்டாங்க. சரி நம்மளுங்க வீடெலாம் க்ளீன் பண்ணணும்ல, அப்போ நீ எனக்கு கீ தானடா, ரெண்டு நாளில் நான் க்ளீன் பண்ணி எடுத்து அம்மாவும் கூட்டிகிட்டு வந்துருந்தேன்.
சரிடா இப்பவுமே வா, நான் வேணா இப்பவுமே கீ எடுத்து தரேன்.
இல்லை இல்லை அவசரம் ஒன்றும் இல்லைடா, டூ டேஸ் கழியட்டும், ஓகேவா?
என்ன இங்க நிக்காக? டாக்டரும் டாக்டரும் பேசிட்டு இருக்காளே, நம்மளை பார்த்து எதுவும் சொல்லக்கூடாதே.
அப்போ இன்னைக்கு மத்தியானம் லஞ்ச் நீ எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்ற, ஓகேவா? அம்மாட்ட சொல்லியிருக்கேன், நீ அங்கே தான் வர்ற கண்டிப்பா. சொல்லுடா, பதில சொல்லு, கண்டிப்பா வர்றேன்னு சொல்லுடா. ஓஹோ சரிடா, அப்போ நான் கிளம்புறேன். நம்ம நிற்கிறது கூட அவனுக்கு தெரியல, இந்த லெவல்ல போயிட்டு இருக்கு, எதுல போய் முடிய போதோ என்னமோ.
டாக்டர், இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குதா? நீங்க வாங்கி கொடுத்தது.
Wow wow wow, beauty, what a pretty, wow, செம்ம பூமாரி, இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. அஹ் அன்னைக்கு நான் எடுத்து தந்தது தானே, செம்மையாக இருக்கு. அஹ் நீ நீ சுடியே யூஸ் பண்ணு, ஓகேவா? வேற எதுவும் ட்ரெஸ் வேணாம், நல்லா இருக்குது.
ஐயோ, என்ன ரொம்ப புகழுதீங்களே, எனக்கு வெக்கமா இருக்குது. என்ன இங்கிட்டு நிக்கீங்க? காலையில கூட தண்ணி அடிக்கிற வருவீங்களேன்னு நினைச்சேன், காணும். என்ன இன்னைக்கு நடக்க வரலையா என்ன?
இன்னைக்கு வந்தே பூமாரி, கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டேன். கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதான் சாரி பார்க்க முடியல. அதான் இப்போ பார்த்துட்டேனே. நல்லா இருக்கு பூமாரி, சுடி is your perfect.
Churidar நல்லா இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனி பாவாடை தானியே போட மாட்டேன். இந்த ட்ரெஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. <laughs> உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கும் பிடிச்சிருக்குங்க.
பூமாரி, என்ன சொன்ன? வீட்டில் என்ன சொல்லி சமாளிச்ச இந்த ட்ரெஸ்ஸுக்கு? அன்னைக்கு என்னெல்லாமோ சொல்லிட்டு இருந்தியே.
அதை ஏன் கேட்கீங்க? எங்கள் வீட்டில் யாரும் இன்னும் பார்க்கல இந்த சுடிதார் போட்டதை. எங்கள் அப்பத்தா தான் வெளியே இருந்துச்சு, கேட்டுச்சு இது எப்படி தேடி என்ன ஏதுன்னு. நான் சொன்னேன், வண்டியில் தெருவில் போட்டு வித்துட்டு இருந்தியா நானூறுரூவா நானூறுரூவான்னு, அதான் எடுத்தேன்னு சொல்லிட்டு ஓடியாந்துட்டேன். பார்த்தா நீங்கள் நிற்கீங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா என்ன? இதே மாதிரி தான் நான் இனி உடுக்க போகிறேன். இன்னியும் இந்த பாவாடை தாவணிக்கலாம் டாட்டா சொல்லிட வேண்டியதேன்.
பூமாரி, இன்னும் ஒரு ஒன் வீக்ல அம்மா அங்கே வந்துருவாங்க. அம்மாவையும் உன்னையும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி விட்டா அடிக்கடி அம்மா வந்து பார்த்துப்பில்ல என்ன? மாமியாரும் மருமகளும் க்ளோஸ் ஆயிட்டா எனக்கு எந்த கவலையும் இல்லை பாரு.
ஐயோ நானா? ஆஹா, நான்லாம் வரமாட்டேன்பா. ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதெல்லாம் நான் வரமாட்டேன்.
ஐயையோ, நீ பயப்படுற அளவுக்கு எங்க அம்மா அவ்வளோ கொடூரமானவங்களாம் கிடையாது. ரொம்ப என்னை விட ரொம்ப ஸ்வீட் பர்சன். அவங்கள்ட்ட பேசினா அவங்கள்ட்ட பேசிட்டே இருக்கணும் போல தோணும் உனக்கு. நல்ல அம்மா பழகுவாங்க எல்லார்ட்டையும். அதுவும் அவங்களுக்கு பெண் பிள்ளை இல்லையா, ரொம்ப என்ன சேடாக ஃபீல் பண்ணுவாங்க. நீ பேசுனேன்னா உன்ட்ட ரொம்ப அன்பாக பேசிக்கிடுவாங்க. ரெண்டு பேரும் ஈவன் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவீங்க. அப்புறம் என்ன கழட்டி விட்டாலும் விட்டுருவ நீ. <laughs>
போங்க அங்க, என்ன பேசுறீங்க? உங்களையா கிளச்சி விட போறேன்? நீங்க தான் என் உயிரே ஆச்சே.
ஓகே பூமாரி, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தரேன், பேசுறியா?
ஐயோ வேணாங்க. என்ன என்னை பத்தி சொல்லிட்டீங்களா என்ன? ஐயோ எனக்கு பயமா இருக்குதே.
<laughs> பயப்படாத, ஒன்றும் அம்மாட்ட சொல்லலை, சும்மா ஜஸ்ட் பேசேன். ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதில் ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி பேசேன்.
என்னது, பொட்ட பிள்ளைகளுமா உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்காக? இப்பவும் பேசுவீங்களா அவங்கள்ட்ட?
ஆ சொல்லவே இல்லை பார்த்தீங்களா நீங்கள் என்கிட்ட.
ஐயோ, தப்பா எடுத்துக்காத பூமாரி, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். எப்பமாவது பேசுறது அவ்வளோதான். நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஐயோ, தெரியாமலாம் உன்ட்ட சொல்லிட்டேன், தப்பா எடுத்துக்காத. ஓகே, என்னோட ஃபீல்டில் இதெல்லாம் சகஜம் பேசுறது, லேடிஸ் ஜென்ட்ஸ் பேசுறது, இதெல்லாம் நீ எப்போவுமே தப்பாக எடுத்துக்கிட கூடாது. ஓகேவா? ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும் எதுவுமே.
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அதெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்காது. நீங்கள் என்ன தவிர யாரை யார்கிட்ட பேசினாலும் எனக்கு பிடிக்காது சொல்லிவிட்டேன்.
பூமாரி, ரியலி இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பர்வாக இருக்குது. நீ இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்ஸே போடு, ஓகேவா? இதுதான் நல்லா இருக்கு. படிக்கலை எடுக்கலை அப்படிலாம் நினைக்காத. ஃபஸ்ட்டு நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப முக்கியம். ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் பண்ணாலே உனக்குள்ள நிறைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். ஓகேவா? இனி நீ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் தான் பண்ணணும், கெத்தாக இருக்கணும், எதுவுமே மைண்டு தளர விடக்கூடாது. ஓகேவா?
நீங்கள் என்னெல்லாமோ சொல்லுவீங்க, அதெல்லாம் எனக்கு விளங்கலை. ஆனால் இந்த மாதிரி துணி உடுக்க சொல்லுவீங்க அப்படிதானே? அதுக்கு என்ன உடுத்துட்டா போச்சு. அம்மா தான் என்ன சொல்லுதோ தெரியல. அம்மா இன்னும் அந்த துணியை பார்க்கல. அன்னைங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவங்க எது போட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. தங்கச்சி விருப்பப்படி நடக்கட்டும்னு சொல்லுவாங்க. அம்மா தான் வையும்.
அதே மாதிரி நீ பேச்சுலையும் உன்னோட லாங்குவேஜை நிறைய நீ சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேவா? எப்போவுமே நம்ம லாங்குவேஜில் நம்ம படிக்கலைன்னு அந்த மாதிரி தெரியவே கூடாது. ஃப்ளோவாக இங்கிலீஷ் தான் பேசணும்னு இல்லை, அதுக்குன்னு தமிழே கிளியராக அழகாக பேசினேன்னா நல்லாயிருக்கும். உனக்கு இன்னும் கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகம் ஆகும். ஓகேவா? நாளைக்கே நமக்கு கல்யாணம் க முடிஞ்சிட்டுன்னு வையேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் வருவாங்க கண்டிப்பாக. நீ இந்த மாதிரி பேசினா அவங்க என்ன இப்படி பேசுகிறா, இந்த பொண்ணு படிச்சதா அப்படி இப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நீ எப்போவுமே இடம் கொடுக்கக்கூடாது. ஓகேவா? பேசுறது நீ ஏன் என்கிட்டயே ஃபோனே ஃபோன்லேயே பேசேன். ஃபோனில் பேச பேச உனக்கே ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சேஞ்ச் ஆயிரும்.
சுருக்கமாக ஃபோனில் டெய்லி பேசுன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கு ஏன் இவ்வளோ இழுவ?
ஆமாம் பூமாரி, இது வரைக்கும் நம்ம ஒரு மட்டம் கூட ஃபோனே பேசவே இல்லை பத்தியா? எனிவே நாளைக்கு நான் உனக்கு ஒரு மொபைல் வாங்கி தரேன், நீ வச்சுக்கோ சரியா? வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது.
டாக்டரே ஐயோ உங்களுக்கு கோடி புண்ணியம், வேண்டவே வேண்டாம். எங்கள் வீட்டில் யாருக்குமே போனெல்லாம் இருக்குது, போனெல்லாம் பேச முடியாது. அண்ணன் தான் வச்சுட்டே இருப்பாங்க. இந்த போனு கீனு எதுவும் வேணாம், இப்போ பேசுகிறோமே அது போதும்.
என்ன பூமாரி, இதெல்லாம் சகஜம் பேசுறது, இதுக்கே இப்படி பயப்படுற? சரி, எல்லாமே சேஞ்ச் பண்ணலாம். உடனே சேஞ்ச் பண்ணா நடக்காத விஷயம்தான். ஓகே,
டாக்டரு நீங்களும் இந்த பனியனில் சூப்பராக இருக்கீங்க. இந்த துணி உங்களுக்கு நல்லா இருக்கு.
இது பனியன் இல்லை, டிஷர்ட். ஓகேவா? சொல்லு, டிஷர்ட். ஆமாம், அதுவும் இல்லாமல் நான் உன்ட்ட அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கேன்? என்னோட பேரை சொல்லி தானே கூப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். டாக்டரு டாக்டர்னு மறுபடியும் கூப்பிட்டுட்டு இருக்க, எல்லாரும் கூப்பிடுற மாதிரி. Say Karthik, tell me Karthik சொல்லு. சொல்லலைன்னு நான் போக மாட்டேப்பா. சொல்லு கார்த்திக்.
ஐயையோ இவரோட பெரிய ஏமாத்தல்ல போச்சு.
அப்படிலாம் எனக்கு வராதுங்க, போங்கங்க. நான் இப்படி தான் பேசுவேன், சட்டுன்னு அப்படிதான் பேச சொல்லி வராது எனக்கு.
அதெல்லாம் முடியாது. நீ என்ன கார்த்தின்னு சொன்னாதான் இந்த இடத்த விட்டு நீ போக முடியும். இல்லாட்டா நீ போக முடியாது, பார்த்துக்கோ. இது வேற கொஞ்சம் ஒதுக்குப்புறமா இருந்தாலும் யாராவது போனா பார்த்தா உனக்கு தான் பிரச்சனை. ஒழுங்கா பேரை சொல்லி கூப்பிடு. எப்பவுமே நீ பேர் தான் சொல்லி கூப்பிடணும். இல்லாட்டா நான் திரும்பியே உன்னை பார்க்க மாட்டேன். பேருன்னு சொன்னாதான் உன்கிட்ட என்னன்னு கேட்பேன். ஓகே?
எனக்கு அதெல்லாம் வராதுன்னு சொன்னா கேட்கீங்களா உங்களோட? சரி கார்த்தி, உங்களுக்கு இந்த துணி, ஐயையோ இந்த டீ ஷர்ட்டு தானே, டீ ஷர்ட்டோ காபி ஷர்ட்டோ, இது உங்களுக்கு அழகு போல இருக்கு. நம்ம ரெண்டுத்துக்கும் அந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா?
யா ஷுர். நம்ம ரெண்டு பேருமே இன்னைக்கு மேட் ஃபார் ஈச்சர் மாதிரி இருக்கிறோம். <laughs> இப்போ இல்லை பூ மாதிரி, எப்போவுமே நம்ம மேட் ஃபார் ஈச்சராக வாழ்ந்து காமிக்கணும். ஓகேவா?
அடி உன்னோடு வாழும் ஒவ்வொரு நாளும் இரவை போல பறக்கிறேன்.